அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியனுடன் இணையும் புதனால் புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகம், புத குரு யோகம், குரு சுக்கிர யோகம் மற்றும் முக்கூட்டு கிரக இணைவு யோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த வேளையில் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவதற்குள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த யோகத்தின் காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக பல கிரகநிலைகள் மிகவும் வலுவாக பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானத்தை வலு சேர்க்கின்றன. எனவே பத்தாம் இடம் வலுப்பெறுவதால் தொழில் ரீதியாக பல்வேறு வகையான சங்கடங்கள் நீங்கும். இல்லத்தில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக கிரகநிலைகளின் அமைப்பில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும், அது மட்டுமல்லாது முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் பல கிரகநிலைகள் இணைந்து ரிஷபராசியை வலுப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக குரு சுக்கிர யோகம் மிகவும் வலுவாக இருபதாம் தேதியிலிருந்தே குரு சுக்கிர யோகம் வலுவாக கிடைக்கிறது. புத ஆதித்ய யோகம் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து புதன் வலுவாக இணைவதால் புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் முக்கூட்டு கிரகங்களும் இணையக்கூடிய யோகமும் பல்வேறு வகையில பல வகையான யோகங்கள் நிறைந்த இந்த தருணத்தில் முப்பத்தி ஒன்று மே மாதம் முடிவதற்குள் பல்வேறு வகையில யோகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக கிரக நிலைகள்ல மாற்றம் ஏற்படாத கிரகங்களாக மிக வலிமை வாய்ந்த கிரகங்களாக உள்ள குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பானது பார்க்கப்படுகிறது. இதிலும் மிக வலுவாக நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. திருக்கணிதத்தின்படி அவருடைய சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். எனவே இனி பல வகையில நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க கும்பராசியில் வீற்றிருக்கக்கூடிய சனி. அது மட்டுமல்லாது தனது பார்வையை மிகவும் வலுவாக மேசம், சிம்மம் மற்றும் விருச்சகம் ஆகிய இடங்களில் சனி பகவான் அதீதமாக செலுத்துகிறார். சனி பகவானின் பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல தடைகள் விலகி புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் என பலவற்றில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள்ல நல்ல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஜீவனக்காரகன், கர்மக்காரகன், ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக அவருடைய அமைப்பின் காரணமாக நீங்கள் எந்த பணியை உத்தியோகம் தொழில் ரீதியாக முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்தாலும் அவை சிறப்பாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராகு மிக வலுவாக மீனராசியிலும் மோட்சக்காரகரான கேது கன்னிராசியிலும் வீற்றிருக்கின்றனர். இந்த இரண்டு கிரக நிலைகளுமே தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இனி நிழல் கிரகங்களால் நிஜ வாழ்க்கையில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. நிழல் கிரகங்களால் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியான வெற்றிக்குரிய பல சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. நிழல் கிரகங்களுடைய பங்களிப்பு இனி வரக்கூடிய தருணங்கள்ல பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. இது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக ரிஷபராசியில் வீற்றிருக்கிறாருங்க. அவருடன் இணைந்து அதீத பலத்துடன் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சுக்கிரன். சுக்கிரன் இருபதாம் தேதியிலிருந்தே ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே மே முப்பத்தி ஒன்று முடிவதற்குள் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமாக கிடைக்கும். இதுவரை இல்லாத அளவிற்கு புகழின் உச்சத்தையே அடையக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் உயர்ந்து கிடைக்கக்கூடிய ரெட்டிப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக பாதியில் நின்ற பணிகள், தடையை சந்தித்த சுப நிகழ்வுகள் என அனைத்தையும் சிறப்பாக தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் குருவும் பல வகையில நன்மையை நிறைந்து கொடுக்கிறார். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக கன்னிராசி, விருச்சக ராசி மற்றும் மகர ராசி ஆகிய ராசிகளின் மீது பதிவதால் பல்வேறு இடங்கள் வலுப்படுத்துகின்றன. எனவே பல வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும், நிதி சார்ந்த நெருக்கடிகளும் விலகி சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. அது மட்டுமல்லாது ரிஷபராசியில் சூரியனும் வலுவாக பெற்றிருக்கிறார். முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ரிஷபராசியில் தான் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். வெகு அளவில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் குறைகிறது. சூரியனின் அமைப்பு காரணமாக ஆளுமையும் அதிகாரமும் மிக்க பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைந்துள்ளது. மட்டுமல்லாது வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் இருபத்தி நான்காம் தேதி முதல் மிகவும் வலுவாக ரிஷபராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. முக்கூட்டு கிரகங்கள் இணைவது, சுக்கிரனுடன் இணைவது, புத சுக்கிர யோகம், முக்கூட்டு கிரக யோகம் என பல யோகங்களை இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் சிக்கல் இல்லாமல் பயன்படுத்தி அவற்றின் பலனை அனுபவிப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அதற்கு முன்னதாக குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே மங்களக்காரகனுடைய மாறுதலும் பல வகையில சுப நிகழ்வுகளை சிறப்பாக கைகூட்டி கொடுப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வருமானம் வரக்கூடிய வகையிலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது என்பதை பூமிக்காரகன் மங்களக்காரகனான செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். சந்திரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விருச்சக ராசியிலும், இருபத்தி ஏழு வரை ரிஷப ராசியிலும், இருபத்தி ஒன்பது வரை மகர ராசியிலும், முப்பத்தி ஒன்று வரை சனியுடன் இணைந்து கும்பராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் என பல இடங்கள்ல மாறி சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நீச்ச நிவர்த்தி பெற்று வலுப்பெறக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக பல பணிகள்ல உள்ள தடைகள், மந்தமான சூழ்நிலைகள் விலகி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவதற்குள் கிடைக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நவ கிரகங்களின் அமைப்பும் இப்படி இருக்கக்கூடிய இந்த வேளையில் மற்ற விஷயங்களில் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குரு மற்றும் சூரியன் இணைந்து கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தும் போது இருபதாம் தேதியிலிருந்து சுக்கிரனும் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து புதனும் கர்மஸ்தானத்திற்குள் நுழைகின்றனர். அது மட்டுமல்லாது சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக கர்மஸ்தானத்தை வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையில தொழில் ரீதியாக மிக சிறப்பான மாறுதல் உண்டு. இந்த தருணத்தில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி உண்டு. உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் புதிய வேலை வாய்ப்பு மற்றும் தொழில் ரீதியாக புதிய தொழில் துவங்குதல் மற்றும் பல விதமான கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை போன்ற அனைத்திலும் நல்ல சுமூகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் வலுவாக கிடைக்கக்கூடிய யோகம் அற்புதமாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானத்தை பல கிரகநிலைகள் வழி வலுப்படுத்துவதால் தந்தை வழி உறவு முறைகள் நல்ல வளப்படக்கூடிய ஒரு ஆதாயம் மிக வலுவாக கிடைக்கிறது. தந்தை வழி உறவு முறையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமை மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் மிகவும் வலுவாக கிடைக்க போகிறது. இந்த தருணத்தில் தகவல் தொடர்பு துறை, போக்குவரத்து துறை மற்றும் ரியல் எஸ்டேட் என பல்வேறு துறையில மக்களுடைய நேரடி தொடர்பு உள்ள அத்தனை துறைகளிலும் மிக பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என பல சலுகைகளும், தொழில் ரீதியாக அதிரடியாக புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. பல துறைகள் எழுச்சி அடைவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் கர்மஸ்தானத்தில் பல கிரகநிலைகள் வீற்றிருப்பதால் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்கிடையே அவ்வப்போது சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவை உடனடியாக சரி செய்யப்பட்டு அன்பும் அந்யோன்யமும் நிச்சயமாக அதிகரிக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் துவங்குதல் மற்றும் சொந்த காலில் நிற்பதற்கான பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை பல கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.